ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முருங்கைக்கீரையை வச்சு ஒரு முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறோம். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு பவுடர் இது. நம்ம வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்க்க முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். இது வந்துட்டு தோசை கூடவோ இட்லி கூடயோ வச்சு சாப்பிட்லாம். இப்போது வாங்க பண்ணிடலான்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி நான் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு 8 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, 3 ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே காஞ்ச கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம், வாசனையாக இருக்கும். 2 ஸ்பூன் அரிசி. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாணலில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரிஞ்சு போயிடாமல் கொஞ்சம் ஒரு மீடியம் அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இந்த மாதிரி முருங்கைக்கீரையை நான் வந்துட்டு உருவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இருந்தாலுமே ஒரு வாணலில் இன்னும் ஒரு டைம் வந்து இதை வறுத்து எடுத்துட்டால் நல்லா இன்னும் பவுட்ரு ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா முருங்கைக்கீரையை அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு இந்த அளவுக்கு வறுத்தா பாருங்கள் எவ்வளோ நல்லா பொடியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுத்த முருங்கைக்கீரையை ஒரு இந்த மாதிரி அகலமான பிளேட்டில் போட்டு ஆற விட்டுக்கலாம். அது மேலேயே இந்த மசாலா ஐட்டங்களும் சேர்த்து ஆற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா இது ஆறட்டும். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு ஆறி வந்திருக்கு. இப்போது இதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பவுட்ராக அரைச்சிக்கலாம், நல்லா நைஸ் பவுட்ராக அரைச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொரகொரப்பாக வேணும்னா அப்படியும் அரைச்சிக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் நைஸும் இல்லாமல் கொரகொரப்பாக இல்லாமல் மீடியமில் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. மீதி இருக்க இருக்கிறதுனால இப்போது எல்லாத்தையும் ஒட்டுக்கா அரைச்சாச்சு. இப்போது நம்ம வந்து தனித்தனியாக அரைக்கிறதுனால காரம் உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்காது. இப்போ இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதை ஒரு ஸ்பூன் சூடான சாதத்துலேயோ இட்லி தோசையிலையோ ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு சூடான எண்ணெயில் பரிமாறி சாப்பிடலாம். நிறைய நன்மைகள் தரக்கூடிய இந்த முருங்கைக்கீரை பவுடரை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.